சுமார் 3500 ஆண்டுகள் பழமையான காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேக விழா வெகு கோலாகலமாக நடைபெற்றது. பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலத்துக்குரியதாக போற்றப்படும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று அதிகாலை விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் கடந்த 2023ஆம் ஆண்டு பாலாலயம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் உள்ள சிவகங்கை தீர்த்தக்குளம் அருகே 170 சிவாச்சாரியர்கள், 170 வேத விற்பனர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து யாகசாலை பூஜைகளை செய்யும் வகையில் பிரம்மாண்டமான நவகுண்ட யாகசாலை மண்டபம் அமைக்கப்பட்டது. யாகசாலை பூஜைகள் இம்மாதம் 4ஆம் தேதி தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக டிசம்பர் 5, 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் விசேஷ சந்தி யாக பூஜைகளும் நடைபெற்றன. இன்று அதிகாலை 5 மணிக்கு யாகசாலையிலிருந்து புனித நீர் குடங்கள் கோபுரங்களுக்கு ஏராளமான சிவவாத்தியங்கள், மங்கள மேள வாத்தியங்கள் இசைக்க எடுத்துச் செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு காலை 6:10 மணியளவில் மகா கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றன. ஆன்மீக சொற்பொழிவாளர் தேசமங்கையர்கரசி கும்பாபிஷேகத்தை நேர்முக வர்ணனை செய்தார். கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஆலயம் முழுவதும் வண்ண மின்விளக்குகளாலும் வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காஞ்சிபுரம் நகரில் பல்வேறு இடங்களில் வணிக நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.